திருச்சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் எதிரிகளிடமிருந்து எங்களை காத்தருளும் எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஹலோ, எப்படி இருக்கீங்க எல்லாம்? நான் தான் கராத்தே மாஸ்டர். இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, எங்கே உங்கள் போர்வாள்? உங்கள் போர்வாள் எங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் நம்ம சிந்திக்க போகிறோம். இந்த போர்வாளுங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இறை வார்த்தை. இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே, நாளுமே அன்பு பாதையில் கால்கள் நடந்திடுமே. அன்புக்குரியவர்களே, இங்கே உங்களது போர்வாள். எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலே ஆறாவது அதிகாரத்திலே பதினேழாவது வசனத்திலே பார்க்கிறோம். அன்று நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டியது, அந்த கராத்தே மாஸ்டர் பற்றி சொல்லும் பொழுது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தூய ஆவி அருளும் இறை வார்த்தையை போர்வாளாக ஏந்தி கொள்ளுங்கள். நீங்க சந்தியாகப்பரை நினைச்சு பார்க்கணும். புனித சந்தியாகப்பர் போர்வாளோடு குதிரையில் பயணம் செய்வார். அதே நேரத்தில் புனித ஜார்ஜியார் என்பவரையும் நீங்க நினைச்சு பார்க்கணும். அவரும் குதிரையில போர்வாளோடு வருவார். அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் போராட பிறந்தவர்கள். யாரோட? சாத்தானோட போராடணும். நம்ம மனுஷ வாழ்க்கை, அதுவும் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது தூய ஆவிக்கும் தீய ஆவிக்கும் எதிரான போராட்டம். பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலே ஐந்தாவது அதிகாரத்திலே எட்டாவது வச வசனத்தில், அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள், உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என்று கர்ச்சிக்கும் சிங்கம் போல தேடித் திரிகிறது. ரொம்ப முக்கியம். ஒன்று பேதுரு அஞ்சு ஒன்பது, அசையாத நம்பிக்கை கொண்டவர்களாய் அதனை எதிர்த்து நில்லுங்கள். உலகெங்கிலும் உள்ள உங்கள் சகோதர சகோதரிகள் உங்களைப் போலவே துன்பங்களுக்கு உள்ளாகிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் அல்லவா? எதிர்த்து நில்லுங்கள். அதே போல பவுலடியார் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலே நான்காவது அதிகாரத்திலே இருபத்தி ஏழாவது வசனத்தில் பார்க்கிறோம், அலகைக்கு இடம் கொடாதீர்கள், சாத்தானை எதிர்த்துருங்க அப்படிங்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, அந்த அலகையை நாம் எதிர்க்க வேண்டும் என்றால் தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இறை வார்த்தையை படிங்க.
ஃபாதர் ஆல்பர்ட் தன்னுடைய மறையுரையில நிறைய முறை சொல்லியிருக்கார், இறை வார்த்தையை படிங்க படிங்கன்னு. ஆனால் நம்ம கத்தோலிக்க திருச்சபையில் என்னன்னு தெரியல, இந்த இறை வார்த்தையை நாம் வாசிப்பதற்கு அவ்வளவு விருப்பம். ஏதோ இந்த ஜபக்கூட்டத்திற்கு வருகின்றவரெல்லாம் நல்லா வாசிக்கிறாங்க, சந்தோஷம். ஆனால் ஜபக்கூட்டத்துக்கு வராமல் வீட்டில் இருக்கிற விசுவாசிகளே ஏன் இவ்வளவுக்கு நீங்கள் தூங்குறீங்கன்னு தெரியல. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பல முறை போராடி போராடி தோற்கும் போதெல்லாம் நீங்கள் இதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையில் அதுவும் இந்த எதிரியாகிய அழகைக்கு எதிரான போராட்டத்தில் நீங்கள் போர் வாளோடு செல்லவில்லை என்றால் உங்களால் வெற்றி பெற முடியாது. இன்னைக்கு எல்லாரும் சண்டை போடுறாங்க, சாத்தானை எதிர்த்து சண்டை போடுறோம். ஆனால் என்னாச்சு? போர்வாள் இல்லாமல் மற்றதை வச்சு சண்டை போடுறோம், முடியாது. போர்வாள் இருந்தால் தான் அவனை வெட்டி சாய்க்க முடியும். அவன் செத்து போட்டு திருப்பி வர மாட்டான்ல. மற்ற கட்டானு மற்றதெல்லாம் அடித்தா திரும்பி வந்துடுவான் சாத்தான். ஆனால் கத்தி அந்த அந்த வாளால் அவனை வெட்டி சாய்ச்சிட்டோம்னா வரமாட்டான். அப்பேற்பட்ட ஒரு போர்வாள் எப்படிப்பட்டது என்பதை நீங்கள் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலே நான்கு பன்னிரெண்டிலே பார்க்கணும். இந்த வார்த்தை உயிருள்ள வார்த்தை. The word of God is the voice of God. கடவுளோடு நீங்க பேசணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப பைபிள் எடுத்து படிங்க. ஏன் தெரியுமா? இறை வார்த்தை என்பது இறைவனின் வார்த்தை. அன்புக்குரியவர்களே, நீங்கள் அழகாக பார்த்தீர்கள் என்றால் பேதுரு எழுதிய இரண்டாவது திருமுகத்திலே முதல் அதிகாரம் பத்தொம்போது இருபது இருபத் இருபத்தி ஒரு வசனங்களை பார்த்தீங்கன்னா, மறைநூலில் உள்ள எந்த இறைவாக்கும் எவரது சொந்த விளக்கத்திற்கும் உட்பட்டது அல்ல என்பதை நீங்கள் முதலில் அறிய வேண்டும். மிக முக்கியமானது இரண்டு பேதுரு ஒன்று இருபத்தி ஒன்று, தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்கள் கடவுள் அருளியதை உரைத்ததே இறைவாக்கு, அது ஒருபோதும் மனித விருப்பத்தால் உண்டானது அல்ல. அதனால நீங்க பார்த்தீங்கன்னா தந்தை ஆல்பர்ட் ஆல்பர்டா இருக்கலாம், அருட்தந்தை வர்கீஸாக இருக்கலாம், அல்லது அருட்தந்தை அமல்ராஜாக இருக்கலாம். இது போன்ற எத்தனையோ பேர், இன்னும் ஏகப்பட்ட பேர் இறை வார்த்தையை போதிக்கிறாங்களே. இறை வார்த்தையை அதிகமாக அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அன்புக்குரியவர்களே, நீங்கள் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் நான்கு பன்னிரெண்டுல நல்லா வாசிச்சு பாருங்க. கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. அதான் நான் சொன்ன வாள், போர்வாள்.
எபேசியர்கள் திருமுகம் ஆறு பதினேழு நல்லா கவனிச்சுக்கங்க. தூய ஆவி அருளும் இறை வார்த்தையை போர் வாளாக ஏந்தி கொள்ளுங்கள். ஆக ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது. எலும்பு மூட்டையையும் மச்சியையும் அவ்வாறே ஊடுருவுகிறது. உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது. நம்ம வாழ்க்கையை புரட்டி போடுறதுக்கு, நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரணும்னா இந்த விவிலியம் நம்முடைய வாழ்க்கையின் வழிகாட்டியா மாறும். விவிலியத்தை வாசிக்கணும், அதை தியானிக்கணும், விவிலியத்தை கடைபிடிப்ப, அந்த வார்த்தைகளை கடைபிடிப்பவர்களாக இருக்கணும். அதான் மிக முக்கியமானது. அன்புக்குரியவர்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த இறை வார்த்தை எந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில் இதை ஓரளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது என்று சொல்ல போனால், உண்மையிலேயே ஒரு இருபது இருபத்தி நான்கு வருடங்களுக்கு முன்னாடி நினைக்கிறேன். நான் சரியாக கணிக்க முடியலை. ஆனால் இந்த இறை வார்த்தை எந்த அளவுக்கு வல்லமையானது அப்படிங்கிறத என்னுடைய தந்தை உயிரோடு இருக்கும் பொழுது நான் ஒரு செமினேரியன் பிரதராக படிச்சுக்கிட்டு இருந்தேன் செமினரியில். அப்போ நான் வீட்டுக்கு போகிறப்ப, லீவுக்கு போகிறப்ப எங்கள் அப்பா என்ன சொன்னாங்க, தோட்டத்தில் கத்தரிக்காய் வெண்டைக்காய்லாம் மூட்டை மூட்டையாக போய் மார்க்கெட்டில் போட்டு வருவாங்க. அப்போ என்னை ஒரு வாட்டி, தம்பி நீ என்னதான் சாமியாக இருந்தாலும் அதெல்லாம் கற்றுக்கணும்ப்பா, நாலு இடத்துல போய் பாரு எப்படி விவசாயம் பண்ணுறாங்க, எப்படி நாங்கள் வியாபாரம் பண்ணுறோன்னு பாரு அப்படின்னு சொல்லி என்னையும் கூட்டிகிட்டு போனாங்க. போய் மார்க்கெட்டில் வெண்டைக்காய் மூட்டையையும் கத்திரிக்காய் மூட்டையும் போட்டாச்சு. ஐயா எத்தனை கிலோ இருக்குது அப்படின்னு அவர் நிறுத்துக்கிட்டாரு. இவ்வளோ காசுங்க ஐயா அப்படின்னு காசு எண்ணி அப்பாட்ட கொடுத்துட்டாரு. அப்பாவுக்கு பக்கத்தில் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த நபர் ஒரு இந்து மதத்தை சார்ந்தவர். அப்போ யார் இது பையன் அப்படின்னு கேட்டார். அப்பா சொன்னாங்க, என் மகங்கய்யா, எனக்கு மூணாவது மகன். அப்படியா, பையன் என்ன பண்ண, தம்பி என்ன பண்ண, என்ன பண்ணுறாப்புல, என்ன படிக்கிறாப்புல அப்படின்னு கேட்டார். அப்பா அப்பா சொன்னாங்க, என் மகன் மூணாவது, எனக்கு மூணு மகங்க பார்த்தீங்களா, எங்கள் கத்தோலிக்க திருச்சபையில் நாங்கள் இது மாதிரி ரெண்டு மூணு பசங்க இருந்துச்சுன்னா இருந்தாங்கன்னா ஒரு பிள்ளைய சாமியாருக்கு அனுப்புவோம், என் பிள்ளைய சாமியார் படிக்க அனுப்பியிருக்கேன் அப்படின்னு. சாமியார் படிக்கனா அது எப்படி? ஆ ஊழியம் செய்வாங்க ஐயா, இவங்க போய் படிப்பாங்க, பத்து பன்னெண்டு வருஷம் படிப்பாங்க. படித்த பிறகு எங்கள் வீட்டு எங்கள் வீட்டுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இருக்காது. அவங்க திருச்சபைக்காக வேலை செய்வாங்க, நிறைய உழைப்பாங்க, மக்களுக்காக நிறைய உழைப்பாங்க. அப்போ அந்த சாமியார்னா அந்த கல்யாண கட்சியெல்லாம் ஒன்றும் இருக்காதா அப்படின்னு. ஐயய்யா அதெல்லாம் வேலையே இல்லையே அப்படின்னு அப்பா சொன்னாங்க. அப்பா அவர் சொன்னார், அந்த இந்து நபர் சொன்னார், இது என்னங்க சாத்தியமாக, இது என்னங்க இது என்னங்க வேடிக்கையாக இருக்குது, இது சாத்தியமே இல்லாச்சே, சாத்தியமே இல்லை. எப்படி கல்யாணம் பண்ணாமல் குழந்தை குட்டிகள் இல்லாமல் பொண்டாட்டியெல்லாம் இல்லாமல் எப்படி தனி கட்டியாக இருப்பாங்க, அதெல்லாம் கஷ்டமாக இருக்காதா, அவங்களுக்கு ஆசை பாசம் இருக்காதா அப்படின்னு நாசுக்காக கேட்டார் அப்பா கிட்ட. அப்பா அன்னைக்கு உண்மையிலே மக்களே, நான் அன்னைக்கு எவ்வளவு அப்பா ஞானம் உள்ளவங்க, விசுவாசி, நல்ல விசுவாசிங்கிறத இப்போ தான் உணர்றேன். அப்பைக்கு எனக்கு தெரியலை. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, அப்பா சொன்ன அருமையான வார்த்தை, எங்கள் கத்தோலிக்க திருச்சபையில் பைபிளுங்கிற ஒரு புஸ்தகம் இருக்குங்கய்யா. அந்த புஸ்தகத்தை அவங்க தொட்டு ஜெபம் பண்ணாலே போதும், இந்த மாதிரி ஆசை பாசங்கள்லாம் பறந்து போயிடும். கல்யாணம் பண்ணணும், பிள்ளை குட்டிகள் வேணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் பறந்து போயிடும். அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு ஒரு திருந்திய பாவியா எப்படி அந்த நல்ல கள்வன் வாழ்ந்தானோ, கடைசி நேரத்தில் கடவுளை உணர்ந்தானோ, அதுபோல் ஏதோ காலம் தவறி நானும் நல்ல பாவியா நான் இன்னைக்கு சொல்கிறேன். என் வாழ்க்கையில் உண்மையிலேயே ஏகப்பட்ட விதத்தில் இச்சை உணர்வுகளை, தீய எண்ணங்களை, சிற்றின்ப ஆசைகளை வென்றெடுக்க இந்த இறை வார்த்தை எனக்கு பேருதவியாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இறை வார்த்தையில் அன்புக்குரியவர்களே, இந்த பைபிளை எடுத்து அட்டப்பாடி தியான இல்லத்திற்கும் கேரளாவில் இருக்குது, சோகத்தூர் தியான மையத்திற்கும் அருட்தந்தை ஸ்டீபன் தச்சில் அவர்களுடைய வழிநடத்தலில் தியானம் செய்ய சென்று அதன் பிறகு கிரையோன் பென்சிலை வச்சு ஒவ்வொரு இறை வார்த்தையையும் நான் இதை குறித்து கொண்டு வாழ்ந்து வந்ததால் அப்பைக்கு அப்பா சொல்லிட்டாங்க. அப்பா சொன்னது எனக்கு அப்பைக்கு ஒரு வேடிக்கையாக இருந்துச்சு. என்னது பைபிளை தொட்டால் ஆசையெல்லாம் போயிருமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு உணர்ந்து என்னுடைய ஆண் அப்பாவுடைய ஆன்மாவை நினைத்து பார்க்கிறேன். இந்த பைபிளை தொட்டு படித்த ஆரம்பித்ததுலேருந்து தான் என்னுடைய ஆசாபாசங்கள் இருந்து நான் விடுதலையாக முடிஞ்சிச்சு. சிற்றின்ப ஆசைகள் அவ்வப்பொழுது வரும். ஆனால் அந்த சிற்றின்ப ஆசைகள் சாவான பாவங்களை செய்யாத அளவுக்கு இந்த சாத்தானுடைய பிடியிலிருந்து, மாய கவர்ச்சியிலிருந்து நமக்கு விடுதலையை தரக்கூடியது இந்த இறை வார்த்தை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. தயவு செய்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்வியையோ அல்லது மிகப்பெரிய சஞ்சலத்தையோ நீங்கள் அனுபவிக்கும் பொழுது இந்த இறை வார்த்தையை வாசியுங்கள். குறிப்பாக தினசரி நம்முடைய தாயாம் திருச்சபை திருப்பலி வாசகங்கள் கொடுக்குது பார்த்தீங்களா? அந்த திருப்பலி வாசகங்கள் வழியாக கடவுள் நம்மகிட்ட பேசுகிறாருங்க. நான்லாம் உணர்ந்திருக்கிறேன். மிகப்பெரிய கவலையோடு கண்ணீரோடு கடவுள்கிட்ட போய் செபிக்கிறப்ப அந்த மார்னிங் ஜபம், காலை கட்டளை ஜபத்தின் வழியாக, அன்றைய நாள் முதல் வாசகத்தின் வழியாக, அன்றைய திருப்பாடல் வழியாக, அன்றைய நற்செய்தி வழியாக, அன்றைய மறைவுரை வழியாக ஆண்டவர் நம்மோடு பேசுவார். ஆண்டவர் இயேசு பேசுவார். இந்த இறை வார்த்தை உயிர் உள்ளது மக்களே. நான் அட்டப்பாடிக்கு போன பிறகுதான் நான் எப்பொழுதுமே மக்கள்கிட்ட சொல்லுவேன், அருட்சகோதரர்களுக்கு தியானம் கொடுக்குறப்ப சொல்லுவேன், இந்த பைபிளை நான் அலங்கரிக்க ஆரம்பித்தேன். ஏசு ஆண்டவர் இந்த திருமுகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வேளாங்கண்ணி மாதாவை நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா அந்த மாதாவால் குணமாக்கப்பட்ட சப்பானி நான். ஆன்மீகத்தில் ஒரு சப்பானியாக, ஒரு நொண்டியாக இருந்தேன் பக்தியில். ஆனால் இந்த மாதா என்னுடைய பரிந்துரை ஜபத்தினால் என்னை நடக்க வச்சாங்க. அதன் பிறகு இந்த விவிலியத்தின் பின்புறம் எனது எங்களது சபை பிரான்சிஸ்கன் சபையின் மும்மூர்த்திகள் என்று சொல்லப்படும் அளவுக்கு அண்ணல் அசிசியார், பதுவை அந்தோணியார், தந்தை பியோ மூன்று பேருடைய அந்த புகைப்படங்களை வைத்து அன்புக்குரியவர்களே, எங்கு சென்றாலும் இந்த விவிலியத்தை தாங்கி சென்று ஏற்றி சென்று இந்த விவிலியத்தில் உள்ள வார்த்தைகள் நமக்கு வாழ்வளிக்கும் வார்த்தைகள், நமது வாழ்க்கையை புரட்டி போட்டு மன மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள். ஒரே ஒரு வார்த்தை, ஒரே இறை வார்த்தை தான். மத்தேயு நற்செய்தி பதினாறு இருபத்தி ஆறு. ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தனது ஆன்மாவை இழந்து விட்டால் என்ன பயன் என்ற அந்த இறை வார்த்தை மிகப்பெரிய புனிதரான புனித பிரான்சிஸ் சவேரியாரை உருவாக்கியது. உனது பயதனுக்கு கச்சையோ அல்லது செப்பு காசுகளோ எதுவும் தேவையில்லை அப்படிங்கிற வார்த்தையை மத்தேயு நற்செய்தியில பத்தாவது அதிகாரத்துல மத்தேயு நற்செய்தியாளருடைய திருவிழா அன்னைக்கு புனித பிரான்சிஸ் அசிசியார் அந்த திருப்பலியில கேட்கிறாரு. திருப்பலி முடிந்த உடனே தனது ஆபரணங்கள், தன்னுடைய ஆடம்பரமான உடைகளை கழன்று எறிகிறார். இதுதான் இப்பேற்பட்ட பரதேசியான வாழ்க்கையை தான் நான் விரும்புகிறேன். This is what I wanted அப்படின்னு சொல்றார். எப்படி ஏழ்மையா சாக்கு உடை உடுத்திட்டு அவரை தெரு தெருவா போய் பிச்சை எடுக்கிறத பா சொல்றாரு. This is what I wanted, இதுதான் எனக்கு நான் விரும்பியது என்று சொல்கிறார். ஆக அவருடைய மனமாற்றத்தில் அழகா சொல்லுவார் பார்த்தீங்களா, தெரியுமா? எதெல்லாம் எனக்கு இனிப்பாய் தோன்றியதோ, எதெல்லாம் எனக்கு சுவையாய் தோன்றியதோ அவையெல்லாம் கசப்பாய் மாறியது, எவையெல்லாம் எனக்கு கசப்பாய் இருந்ததோ அவையெல்லாம் இனிப்பாய் மாறியது என்று சொல். நமது வாழ்க்கையில் ஒரு ஒட்டுமொத்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் இன்று முதல் சொல்கிறேன் மக்களே, உங்கள் போர்வாளை ஏந்தி கொள்ளுங்கள். இதுதான் போர்வாள். உங்கள் கரங்களில் இந்த போர்வாள் இருக்கும் பொழுது சாத்தான் உங்களை அண்ட முடியாது. இந்த போர்வாளை ஏந்தி கொண்டு சாத்தானுக்கு சவுக்கடி கொடுக்க நீங்க ரெடியா? நான் ரெடி. ஆமென்.